எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியின் பலம் பலவீனம் என்ன அப்படின்றத இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியாக வருதுங்க. அதோட அதிபதி செவ்வாய். மேஷத்தில் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி 4 அட்சர பாதங்களும், பரணி 4 அட்சர பாதங்களும், கார்த்திகை முதல் நட்சத்திர பாத்தியும் கொண்டுள்ள ஒரு ராசி இந்த மேஷ ராசி. முதல்ல மேஷ ராசிக்காரனுடைய பலம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நல்ல தைரியசாலிகள். சரிங்களா? தைரியம்தான் இவனுடைய மிகப்பெரிய ஒரு பக்க பலம். எந்த சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மனம் தளராம வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் சரிங்க, நேருக்கு நேராக சந்திக்கக்கூடியவங்க, அதை சமாளிக்கக்கூடியவங்க, எதிர்கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தைரியசாலிகளுங்க. சரிங்களா? எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதை சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிற்பாங்க. இந்த கோழை மாதிரி பின்னாடி போய் நிற்கிறது, ஒதுங்கி போறது, தள்ளி போறது அதெல்லாம் இவங்க பெரும்பாலும் பிடிக்காது. எது வந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் அந்த ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். துணிச்சல் அதிகம், அதுதான் விஷயம். ரெண்டாவது, ஒரு விஷயம் ஒரு செயல் வந்து எளிதாக கிடைக்கிறத விட கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போராடி படுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரு விஷயம், அதாவது ரிஸ்க் அதிகமாக எடுப்பாங்க. ரிஸ்க் எடுக்கிற, அதாவது ஒரு பணம் சம்பாதிக்கிறதுலையும் சரிங்க, ஒரு பொருள் வாங்குறதுலையும் சரிங்க, ஒரு பொருளை அடையிறதுலையும் சரிங்க, பிடிச்ச விஷயத்த கஷ்டப்பட்டு உழைச்சி அடையிறதுலையும் சரிங்க, ஒரு ரிஸ்க் எடுத்து அதை வந்து அடையிறதுல இவங்களுக்கு ஒரு தனி சுகம் இருக்கும். அதிகமாக வாழ்க்கையில நிறைய ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்க யாருன்னா மேஷ ராசிக்காரங்க தான். ரிஸ்க் அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மூன்றாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு 10 பேர் ஒரு 15 பேரை தலைமை தாங்கக்கூடிய ஒரு குணம், வழிநடத்தக்கூடிய ஒரு தன்மை இவங்ககிட்ட சற்று அதிகம். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா படை தளபதி, ஒரு அதிகாரம் செலுத்துறது, ஆளுமை செலுத்துறது இவங்க ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அதாவது இவங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரிங்க, ஒரு கம்பெனில இருந்தாலும் சரி, ஒரு பிரைவேட் செக்டார்ல இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் செக்டார்ல இருந்தாலும் சரிங்க, நல்ல ஆளுமை திறன், நல்ல நிர்வாக திறமை கொண்ட ஒரு நபர்களாக இவங்க வந்து வருவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அது இயல்பாவே அந்த குணம் இவங்க கிட்ட இருக்கும். எல்லாரையுமே கொஞ்சம் தான் கட்டுக்குள்ள வச்சுக்கிறது இவங்க ரொம்ப பிடிக்கும், வச்சுப்பாங்க பெரும்பாலும். மற்றவர்களையும் சரிங்க, தன்னை சூழ்ந்திருக்கூடியவும் சரிங்க, இவன் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது இவங்க ரொம்ப பிடிக்குங்க. சரிங்களா? அது ஏன்னா அந்த செவ்வாய் வந்து படை தளபதியா வரதுனால அந்த இயல்பான அந்த குணம் அப்படின்றது இவங்க கிட்ட சற்று அதிகமா இருக்கும். அது இல்லாம காலபுருஷனுக்கு முதல் ராசி வேற.
நான்காவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, அவ்வளோ சீக்கிரம் வாழ்க்கையில எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தோண்டு போக மாட்டாங்க. அந்த நெவர் கிவ் அப்னு சொல்லுவோம்ல, அது கரெக்டாக உனக்கு வந்து பொருந்தும். ஒரு விஷயத்துல ஒரு செயல்ல வந்து விடாமுயற்சியோட பல தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி ஒரு அந்த வெற்றி படிக்கட்டை வந்து எட்டி பிடிக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்க்கும்போது மேஷ ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. சரிங்களா? அந்த ஒரு நெவர் கிவ் அப், அந்த விடாமுயற்சியோட போராடுகின்ற ஒரு தன்மை அப்படின்றது மேஷத்துக்கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து நான்காவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது சுதந்திர பறவைகள் இவங்க. சரிங்களா? அதாவது மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது, மற்றவங்களை சார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காதுங்க. சரிங்களா? தான் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு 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 சூழ்நிலை உருவாக்கிப்பாங்க. அதுக்குள்ள யாரையும் வர விட மாட்டாங்க. அதாவது இவங்களை யாராச்சும் ஒருத்தவங்க கண்ட்ரோல் பண்ண இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க மற்றவங்களை டாமினேட் பண்ண மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனா யாராச்சும் இவங்களை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா அது இவங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் தன்னோட சொந்த காலில் நின்று முன்னுக்கு வரணும்னு தான் பார்ப்பாங்களே தவிர மற்றவங்களை சார்ந்து வாழ்ந்து முன்னுக்கு வரணும்னு நினைக்கவே மாட்டாங்க என்னைக்குமே. நான் அதாவது என் சொந்த காலில் நின்று இந்த அதாவது 20 25 வயசுல ஓட ஆரம்பிச்சு இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அது என்னுடைய சுய முயற்சி தான் காரணம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுல பெரும்பாலும் மேஷ ராசிக்காரங்களா இருப்பாங்க. தன்னுடைய சொந்த காலில் சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ஐந்தாவது விஷயம் பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி மனசுல பட்டதை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா பேசக்கூடியவங்க. இந்த உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்ற ஒரு தன்மை இவங்ககிட்ட பெரும்பாலும் கிடையாதுங்க. சரிங்களா? ஒரு பிரச்சனை ஒரு சண்டைனா ஃபேஸ் டு ஃபேஸ் அப்பயே பேசி அப்பயே முடிச்சிருவாங்க. இந்த மிதுனம் கன்னி எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ஜென்ரலா சொல்றேன், சரிங்களா? எல்லாருக்கும் கிடையாது, ஜென்ரலா சொல்றேன். ஒரு பிரச்சனை ஒரு அதாவது யாராச்சும் ஒருத்தவங்க ஏதாவது துரோகம் பண்ணிட்டா கூட, ஏதோ ஒன்று பண்ணிட்டா கூட உள்ள வச்சுக்கிட்டே இருப்பாங்க. காலம் வரும் வரை காத்திருந்து அடிப்பாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது. எதுவா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரா அப்பயே பேசுவாங்க, அப்பயே சண்டை போடுவாங்க, அப்பயே சமாதானம் ஆயிடுவாங்க. இந்த அதாவது ஒருத்தன் வந்து முரடனா இருந்தாலும் அவன் மனசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இலகுன மனசா இருக்கும். மனசுல ஒண்ணும் வச்சுக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் அப்பயே பேசி முடிச்சுட்டு போயிடுவாங்க. அது ஒரு நல்ல ஒரு குணம் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்து பலவீனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம், மேஷ ராசிக்காரங்க ரொம்ப நாளைக்கு அதாவது இவங்க ரொம்ப வேகமா ஃபாஸ்டா ஒரு செயலை வந்து செய்யக்கூடியவங்க. சரிங்களா? இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு அதாவது ரொம்ப நேரம் ஒரு வேலையை வந்து ஒழுங்கா செய்ய மாட்டாங்க. ஒரு காரியத்தை இவங்க எடுக்கிறாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்கிறதுல நிறைய நேர காலங்கள் ஆகும், நிறைய டைம் எடுக்கும், நிறைய நாட்கள் ஆகும்னா அந்த வேலையை அப்படியே கிடப்புல போட்டு போயிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப அதை எடுத்து பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது இவங்களுக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா பண்றது, வேகமா பண்றது, டக்கு டக்குன்னு செஞ்சு முடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனா ரொம்ப நேரம் எடுத்து பொறுமையா நிதானமா செய்யக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காது. அந்த மாதிரி விஷயங்களை பெரும்பாலும் அறகுறையா விட்டுட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது விஷயம், முன்கோவம் ஜாஸ்திங்க. சரிங்களா? அதாவது டக்கு டக்கு டக்குன்னு கோவம் வரும் மேஷத்துல பிறந்தவங்களுக்கு. டென்ஷன் பார்ட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இவங்களை யாராச்சும் ஒருத்தவங்க ஒரு குறை சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு வச்சுப்பாங்க, நடந்துப்பாங்க. அப்படி குறை சொல்லிட்டாங்கன்னா டக்குன்னு கோவம் வந்துடும். என்னைய இப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வார்த்தையை விடுவாங்க.
அந்த தேள் கொட்டுற மாதிரி பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மனசுல டக்கு டக்கு டக்குன்னு வார்த்தை வரும். அதே நேரத்துல அந்த வார்த்தை வரும், வந்த பிறகு அப்படியே தணிஞ்சிரும். டக்குன்னு வந்து எதுவுமே நடக்காத மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணமும் முன்கோபம் கொஞ்சம் அதிகம் கொண்டவங்க. முன்கோபத்தை பெரும்பாலும் வந்து வாழ்க்கையில குறைச்சிக்கணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சன் மேஷத்தை பொறுத்த வரைக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் இவங்க ரொம்ப அடிமை. அந்த உண்மையான அன்பு பாசம் அப்படின்றதுல ஒரு அளவு கூட வச்சுக்கிட்டா சிறப்பா இருக்கும். அளவுக்கு மீறி போகும்போது அந்த பாசமே இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையா மாறும். அதாவது அன்பு பாசம் தான் இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலவீனமே. பெரும்பாலும் அதனாலேயே இவங்க வாழ்க்கையில ஏமாற்றப்படுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து நான்காவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது பொறுமை வந்து ரொம்ப கம்மிங்க இவங்க கிட்ட. சரிங்களா? அதாவது இவங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேகம், ரொம்ப ஃபாஸ்டா பண்றது, டக்கு டக்குன்னு பண்றது, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும். ஆனா பொறுமை ரொம்ப கம்மி மேஷராசிக்காரங்கிட்ட. அதாவது மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையா வாழ்க்கையில நடந்துக்கிட்டாங்கன்னா, பொறுமையா ஒரு ஒரு ஸ்டெப்பா எடுத்து வச்சாங்கன்னா நிச்சயமா ரொம்ப நல்லா வருவாங்க. ஆனா அந்த பொறுமை பெரும்பாலும் இவங்ககிட்ட கிடையாதுங்க. அதுதான் பொறுமையை கண்டிப்பா இவங்க வந்து வாழ்க்கையில வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பணத்தை வந்து எப்படி செலவு பண்ணணும், எங்க செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கையாள தெரியாதவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அது ஏன்னா இவங்க நல்லா கஷ்டப்பட்டு சேர்த்து வைப்பாங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்சவங்களுக்காகவோ அல்லது ரிலேட்டிவ் யாரா வீட்டுக்கு வந்துட்டாவோ சொந்த பந்தங்கள் டக்கு டக்குன்னு அதை அதாவது பார்க்காம கண்ணா அப்படின்னு செலவு பண்ணிருவாங்க. அது ஒரு டிராபேக்கு. அதே மாதிரி பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகம் இவங்க கிட்ட. இவங்க ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது யார் என்ன சொன்னாலும் மாத்திக்க மாட்டாங்க. அந்த ஒரு அப்படியே அப்படியே நிற்பாங்க. எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டபனா நிற்பாங்க. ஸோ அதனாலே கொஞ்சம் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க பெரும்பாலும் வாழ்க்கையில மாத்திக்கிட்டாங்கன்னா, சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்கன்னா நிச்சயமா ரொம்ப நல்லாவே வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.